கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒளியை ஏற்றி மரக்காலின் கீழ் வைக்க முடியுமா? அனைவருக்கும் ஒளி தரும் பொருட்டு விளக்கு தண்டின் மீது வைக்க வேண்டும் என்ற அழகான ஒரு இறைவாக்கை இன்று ஆண்டவர் நமக்கு தருகிறார். கடவுளின் வார்த்தையினால் ஒருவர் ஒளி பெறுகிறார். மெழுகுதிரியானது ஒளியை ஏற்றிக்கொண்டு குறைவுபடாமல் எத்தனை ஆயிரம் மெழுகுதிரிகளை ஏற்றினாலும் அது ஒளியை கொடுத்து கொண்டே போவது போல, கிறிஸ்து என்ற சக்தியை பெற்ற ஒரு மனிதன் தன்னுள்ளே அந்த ஒளியை வைத்திருப்பதனால் எந்த பயனும் இல்லை. மாறாக பெற்ற ஒளியை மரக்காலின் கீழ் வைக்கக்கூடாது. அனைவரும் ஒளியை பார்க்கும் பொருட்டு விளக்கு தண்டின் மீது வைக்க வேண்டும். எல்லாருக்கும் அந்த ஒளியை கொடுத்து கொண்டே போக வேண்டும். அந்த ஒளியை பகிர்வதனால் எந்த விதத்திலும் ஒளியினுடைய சக்தி குறைவுபடுவதில்லை. எனவே கடவுளின் வார்த்தையை பெற்ற நாம், கடவுளின் அருளை பெற்ற நாம், கடவுளால் ஒளி பெற்ற மக்களாகிய நாம் அந்த ஒளியை பிறருக்கு கொடுப்பதற்கு நாம் தயாராக வேண்டும். புனித அகஸ்தினார் சொல்லுகின்ற போது, நல்லவைகள் செய்வதில் போதும் என்று நிறுத்தினால் அதோடு அந்த மனிதனின் அழிவு என்று சொல்லுகிறது. பவுலடிகளார் சொல்லுகின்ற போது, நல்லவைகள் செய்வதில் தளர்வுபடாதீர்கள், தளர்வுறாதீர்கள் என்கிறார். தொடர்ந்து கடவுள் வார்த்தைகளை நம் உள்ளத்தில் நிறுத்தி அவற்றை பிற மக்களுக்கு கொடுத்து கொண்டே இருப்பதுதான் நம்முடைய இயல்பாகவே மாற வேண்டும் என்கிறார். எனவே எப்பொழுதும் ஒளியை பெற்ற நாம் நமக்குள் வைத்திருப்பது அதனுடைய இயல்பு அல்ல.
மாறாக அந்த ஒளியானது பிறருக்கு பகிரப்பட வேண்டும் என்பதுதான் அதனுடைய இயல்பு. பல நேரங்களில் தன்னலமாகவும் நமக்காகவும் நம்முடைய நலனுக்காகவும் மட்டுமே கிறிஸ்துவத்தையும் கிறிஸ்துவ மதத்தையும் பயன்படுத்தி கொண்டு கிறிஸ்துவ அறநெறியையும் கிறிஸ்துவ வாழ்க்கை முறையையும் பயன்படுத்தி கொண்டு கிறிஸ்துவத்தில் இருக்கின்ற பொது வாழ்க்கையையும் குறிப்பாக அறநெறி துறவற வாழ்க்கைகளையும் பெற்றுக்கொண்டு தன்னலமாக வாழ்வோமையானால் அதனால் எப்பயனும் இல்லை. நாம் பெற்றுக்கொண்ட ஒளியை பிறருக்கு கொடுப்பதுதான் அந்த ஒளியினுடைய இயல்பு. அந்த இயல்புக்கேற்ப செயல்பட கற்றுக்கொள்வோம். எங்களை நேசிக்கின்ற விண்ணக தந்தையே, உம்மை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். நீர் எங்களோடு பயணம் செய்கிறீர். உமது அருளும் ஆற்றலும் எங்களை வழிநடத்துகிறது. ஆண்டவரே, உமது ஒளியை எங்களுக்கு தருகிறீர். தினம் தினம் நாங்கள் உமது பேரொளியால் நிரப்பப்படுகிறோம். உமது பேரொளியினால் தடுத்து ஆட்கொள்ளப்படுகிறோம். உமது கரத்தை பிடித்து கொண்டு பவுலடிகளாரைப் போல எங்களை வழிநடத்தும். அனனியா என்ற மனிதரை வைத்து கொண்டு அவருக்கு ஒளியினுடைய ரகசியத்தை சொல்லிக் கொடுத்தது போல எங்களுக்கும் சொல்லிக் கொடும். ஒளியினுடைய ரகசியத்தை புரிந்து கொண்டு ஊருக்கெல்லாம் உலகத்திற்கெல்லாம் இந்த ஒளியினுடைய தன்மையை நாங்கள் கொடுப்போமாக. அனைமரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமீன்.